Hello everyone, my name is Rama, physiotherapist. So உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வாக் பண்ணும்போது உங்கள் காலில் பெயின் இருக்கா? ஸோ அது பேர் தான் வந்துட்டு பிளான்டார் ஃபேசைட்டிஸ். ஸோ அதுக்கான எக்ஸசைஸ் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. So first one ankle toe movements. இது வந்து எதுக்காகனா வந்துட்டு நம்மளோட வந்து டோஸ் அண்ட் ஃபீட் வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி ஆங்கிள் அப் அண்ட் டவுன் வந்துட்டு ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு சர்க்கிள் மோஷன் வந்துட்டு ஒரு 10 டைம்ஸ் பண்ணணும். ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷன் வந்துட்டு ஒரு 10 டைம்ஸ் வந்துட்டு ரிப்பீட் பண்ணணும். இந்த மாதிரி வந்துட்டு 2 செட்ஸ் வந்துட்டு பர் டே வந்துட்டு நீங்கள் வந்து பண்ணணும். இப்படி பண்ணுறதுனால உங்களோட டோஸ் அண்ட் ஃபீட் மசில் வந்துட்டு ரிலாக்ஸ்ட் ஆகும். So second one plantar fascia stretch exercise. So இந்த மாதிரி கால் வந்துட்டு அப்வேர்டாக வந்துட்டு புல் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 செகண்ட் வந்துட்டு ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்துட்டு அப்வேர்டாக வந்துட்டு புல் பண்ணி வச்சுட்டு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணணும். அப்படி பண்ண முடியலன்னா அந்த மாதிரி துப்பட்டா யூஸ் பண்ணிவிட்டு கை யூஸ் பண்ணிவிட்டு அப்வேர்டாக வந்து புல் பண்ணி ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு டோ கர்லிங் எக்ஸசைசஸ். இந்த மாதிரி கால் பாதம் கீழே வச்சுட்டு கீழே வந்து மடக்கி மேலே தூக்கணும், கீழே மடக்கி மேலே தூக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 10 டைம்ஸ் வந்துட்டு ரிப்பீட் பண்ணணும். இது பண்ணுறதுனால டோ மசில்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு பிளான்டார் ஃபேஷியாவோட ஸ்ட்ரெஸ் வந்துட்டு நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி எதனா ஒரு பால் ஆர் எதனா வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணிவிட்டு கால் அது மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து என்னென்னா வந்துட்டு லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து ஃபார்வேர்டாக மூவ் பண்ணணும், பேக்வேர்டாக மூவ் பண்ணணும், ஃபார்வேர்டாக மூவ் பண்ணணும், பேக்வேர்டாக மூவ் பண்ணணும். இந்த மாதிரி மூவ் பண்ணுறதுனால பிளான்டார் ஃபேஷியாவில் இருக்கிற டென்ஷன் அண்ட் ஸ்ட்ரெயின் வந்துட்டு கம்மியாகும். ஸோ மசிலுமே வந்துட்டு நல்லாவே வந்துட்டு ரிலாக்ஸ்ட் ஆகும். ஸோ இதுக்கான கண்டினியூ எக்ஸசைஸ் பார்ட் 2ல் வந்து பார்க்கலாம். Thank you.